ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் அவசரமாக பேச வேண்டும். ஒரு முறை என் வாக்கை கேட்டுவிடு என்று வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கும் உன் துணையை நீயும் நானும் சேர்ந்துதான் காப்பாற்ற வேண்டும். போனால் போகட்டும் என்று விட்டுவிட்டு செல்லாதே. உன்னால் மட்டுமே இந்த காரியம் முடியும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். துடி துடித்து கொண்டிருக்கும் உன்னுடைய துணையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் முழுமையாக கேள். முழுக்க முழுக்க இப்போது உன்னுடைய துணையாக மாறியிருக்கும் உன் துணை மீண்டும் உன்னோடு கட்டாயம் இப்போதே வந்து சேர்ந்து விடுவார். அந்த நிலையில்தான் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் உன் துணை. என் அன்பு குழந்தையே, காப்பாற்றிவிட்டால் காலம் முழுவதும் உனக்கு நன்றி கடன் செலுத்தி கொண்டிருப்பார்கள். உன்னால் தான் காப்பாற்ற முடியும் என்று அவருக்கு தெரியும். நீ வரமாட்டாயா, பேச மாட்டாயா என்று காத்து கொண்டிருக்கும் உன் துணைக்கு இன்றோ நாளையோ என்ற நிலையும் இருக்கிறது. நான் பரிதாபம் படும் என்று சொல்லவில்லை. தவறுதான், உன் துணை செய்த அத்தனையும் தவறுதான். தவறுக்கு உண்டான அத்தனை தண்டனையும் பெற்றுத்தான் இன்று வாழ்வா சாவா என்று போராடி வருகிறார். இப்போது அவரின் துணையாய் மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும் என்று சொல்லும் அனைவரையும் பார்த்து கதறுகிறார் உன் துணை. என் துணை எப்படி என்னை தேடி வரும்? மனம் முழுக்க என் மீது வெறுப்பை சுமந்து கொண்டிருக்கும் என் துணை எப்படி வரும்? என் துணை நான் குறை கூறவில்லை. நான் அத்தனை தவறு செய்திருக்கிறேன். என்னுடைய துணையின் மனம் புண்படும் அளவு அத்தனை தவறு செய்திருக்கிறேன். எந்த முகத்தை வைத்து கொண்டு என்னை காப்பாற்று என்று நான் கேட்பேன்? எனக்கு என் துணையின் முகத்தை பார்க்க அருகதை இல்லாததால் தான் இதனால் வரை நான் சென்று பார்க்காமல் தனித்து நிற்கிறேன் என்று கண்ணீர் வடித்து கதறி அழுதார் உன் துணை. நிலையில் மிகவும் மோசமாக இருக்கும் உன் துணைக்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்ன தெரியுமா? இப்போது என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் நீ இரு கரங்கள் கூப்பி தெய்வ வழிபாட்டை தொடங்கு. தெய்வத்திடம் கேள். பிரிந்திருக்கும் என் துணைக்கு எந்த நிலையும் நேரிடாமல் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் என்று விளக்கேற்றி வழிபாடு செய். உன்னுடைய மாங்கல்யத்திற்கு திலகம் இடு. உன் துணையை கட்டாயம் நல்ல நிலையில் கொண்டு வந்து உன் கரத்தை கோர்க்க நான் செய்வேன். இது உன் அம்மாவின் சத்தியம். நல்லது மட்டுமே நடக்கும். நான் சொல்வதை நீ கேட்டால் அற்புதமும் அதிசயமும் நடக்கும். இது உன் வராகி அம்மாவின் சத்திய வாக்கு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.